Welcome to my channel Study Ready. இன்றைக்கி நம்ம வந்து visharadh poorvardh இலக்கியக்கனிகள் அப்படிங்கிற பகுதியில் ஆறாவதாக இருக்கக்கூடிய காவிரி அப்படிங்கிற டாபிக் பார்க்குறோம். காவிரியின் சிறப்புகளை தொகுத்தெழுதுக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் முன்னுரை பார்த்துங்க பார்த்தீங்க அப்படின்னா, வாழ்த்துவது என்பது ஒரு தனி கலையாகும். சோழ நாட்டை வளமிக்கதாக வலுமிக்கதாக செய்யும் காவிரியின் வாழ்த்துதற்கு பயன்படுத்தப்படுகிறது. காவிரியும் வாழ்த்துதற்கு பயன்படுத்தப்படுகிறது. காவிரி ஆற்றின் சிறப்பு தமிழ் இலக்கியங்கள் பலவற்றில் பேசப்படுகின்றது. அதாவது வாழ்த்துவதுங்கிறது ஒரு தனி கலையாம். சோழ நாட்டை வலுமிக்கதாக செய்யும் இந்த காவிரி தாயும் வாழ்த்துவதற்கு உள்ள ஒரு கேரக்டர் தான் இருக்குது. அதாவது அந்த அம் அந்த காவிரியையும் நம்ம வாழ்த்துற மாதிரி தான் இருக்குது. ஸோ காவிரி ஆற்றின் சிறப்பு வந்து தமிழ் இலக்கியங்கள் பலவற்றில் பேசப்பட்டுள்ளது அப்படின்லாம் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வரலாறு. எப்படி காவிரி உருவாயிடுச்சு? காவு முனிவர் பிரம்மனை நோக்கி தவம் செய்து அவரது வரத்தினால் விஷ்ணு மாயையை புதல்வியாக பெற்றார். காவோங்கிற முனிவர் பிரம்மனை நோக்கி தவம் செய்தாராம். அந்த பிரம்மரும் என்ன பண்ணுறாரு, இவருடைய தவத்துக்கு மெச்சி அவருக்கு விஷ்ணு மாயை அப்படின்னா விஷ்ணுவுடைய நிழலை தான் நம்ம மாயைன்னு சொல்லுவோம். அந்த அதையே வந்து புதல்வியாக பெற்றார், பொண்ணு மாதிரி. பின்னர் அப்புதல்வியே நதி உருகொண்டு சென்றது. அதுதான் என்னவாயிருச்சா, நதியாக போச்சு. நிறைய கதைகள் சொல்லுவாங்க, காக்கை தட்டி விட்டு அந்த கமண்டலத்துலேருந்து நீர் கொட்டுச்சு, நிறைய கதை சொல்லுவாங்க. பிள்ளையார் இது அதெல்லாம் சொல்லுவாங்க, நிறைய இருக்குது. ஸோ இது மாதிரி அதுவே காவிரி நதி ஆயிற்று. முனிவரும் முக்தி அடைந்தார் என ஆக்கினேய புராணம் கூறுகிறது. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி இருக்குது, இங்கே இருக்கிறத பார்த்துக்குங்க. கந்த புராணமும் காவிரியும். சூரபதுமனுக்கு அஞ்சிய இந்திரன் புதலி எனப்படும் சீர்காழியில் மறைந்து சிவனை நோக்கி தவம் செய்து வந்தான். அவனது தோட்டம் நீரில்லாமல் வாடிவிட்டது. நாரதன் கூற்றுப்படி இந்திரன் விநாயகரிடம் வேண்டினான். அவரும் கொங்கு நாடு சென்று கொண்டிருந்த அகத்தியரின் கமண்டலத்தை காக்கையின் உருவில் வந்து கவிழ்த்தார். அதுவே காவிரி ஆறாக ஓடத் தொடங்கியது. ஓகே அம்மா, இப்படியும் ஒரு கதை இருக்குது. என்னென்னா, சூரபத்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரக்கன் இருந்தான். அவனுக்கு அவன் எல்லாரையும் கொல்ல பார்ப்பான். அப்போ அவனுக்கு பயந்த இந்திரர் வந்து புதலி அப்படிங்கிற சொல்லக்கூடிய சீர்காழி, இப்போ இருக்கிற சீர்காழி ஊரில் போய் மறைஞ்சு சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வந்தாராம். அவனது தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீர் இல்லாமல் செடிகள்லாம் வாடி இருக்குது. அப்போ நாரதர் வந்து ஐடியா சொல்கிறாரு, எப்பா சரி நீ வந்து இப்படி வறண்டு இருக்கோம், நாடு நாடு உன் நாடு நகரம்லாம் வறண்டு வறண்டு கிடக்கு, நீ என்ன பண்ணு, போய் இந்திரன்கிட்ட இது விநாயகர்கிட்ட வேண்டு அப்படின்னு சொல்லவும் அவரும் வேண்டுறாரு. வேண்டவும் விநாயகர் என்ன பண்ணுறாரு, கொங்கு நாடு பக்கமாக போய்கிட்டு இருந்தார். அதாவது திருப்பூர் இந்த இந்த பக்கம் உள்ளதுதான் கொங்கு நாடு, கோயம்புத்தூர் இதெல்லாம். ஸோ அங்கே போய்கிட்டு இருந்த அகத்தியரினுடைய கமண்டலத்தை காக்கையின் உருவில் வந்து கவிழ்த்தார். யார்? பிள்ளையார் கவுத்துட்டார். அதுவே காவிரி ஆறாக ஓடத் தொடங்கியதுன்னு கந்த புராணத்தில் சொல்கிறாங்க. அடுத்தது காவிரியின் பெருமை. கிரகங்கள் நிலை மாறி கோடை நீடித்தாலும் காவிரி ஆறு என்றும் வற்றாது. அதாவது கிரகங்களே நிலை மாறி கோடை நீடித்தாலும் காவிரி ஆறு என்றும் வற்றாது. இந்த த திருச்சி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அகண்ட காவேரியாக இருக்கும். இத்தி ஒரு கால் நனைக்கிற அளவுக்காக தான் இங்கே தண்ணி ஓடிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா பெரிய காவேரியாக இருக்கும் அங்கே கா நம்ம இந்த பக்கம் பார்த்திங்கன்னா எங்கேருந்துன்னா இந்த கரூர்லேருந்து திருச்சி வரைக்கும் பார்த்திங்கன்னா அகண்ட காவேரி தான். அருமையாக இருக்கும் அங்கெல்லாம். தண்ணி குறையவே குறையாது, எப்போ போனாலும் குளிச்சுட்டு வரலாம், அந்த மாதிரி இருக்கும் அங்கே பார்த்திங்கன்னா. ஸோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும் காவேரி, தண்ணீர் சட்டுன்னு வறண்டி போயிடும். ஆனால் இந்த பகுதி மட்டும் தண்ணி அவ்வளோ சீக்கிரம் வரலாது, வறண்டு போகாது. அடுத்தது சோழ நாட்டினை தன் மகளாக கருதி அதனை காப்பதற்கு காவேரி ஓடுவதை இளங்கோவடிகள் வாழி அவன் தன் வளநாடு மகவாய் வளர்க்கும் தாயாகி. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சோழ நாட்டினை தன் மகளாக கருதி யாரு கருதுறாளாம், காவேரி ஆறு. அதனை காக்குவதற்காகவே என்ன பண்ணுதாமா, காவேரி வந்து ஓடுது அப்படின்னு இளங்கோவடிகள் இந்த வரிகளை சொல்கிறாராமா. ஊழி உய்க்கும் பேருதல் பேருதவி ஒழியாய் வாழி காவேரி என பாடுகின்றார். சோழ நாட்டின் வளத்திற்கு காவிரி துணையாக இருத்தலை பட்டினப்பாலையிலையும் சொல்கிறாங்க. எப்படின்னா, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி என கூறுகிறது. வேலி ஆயிரம் விளையாட்டாக காவிரி புறக்கும் நாடு கிழவோனே என பெருநராற்றுப்படை கூறுகிறது. இதெல்லாம் நீங்கள் ஹிண்ட்ஸ் கொடுத்து எழுதலாம். அடுத்தது கம்பரும் காவிரியும். கவி சக்கரவர்த்தி கம்பனது காலத்தில் காவிரி ஆற்றில் ஒரு முறை பெருவெள்ளம் வந்தது. ஊர் மக்களும் சோழ மன்னனும் கலங்கினர். உடனே கம்பர் என்ன பண்ணியிருக்காரு, உரை கிடக்கலாமோ உலகுடைய தாயே கரை கடக்கலாகாது கான் அப்படின்னு கட்டளையிடுறாரு என ஒரு வெண்பாவை பாடினார். வெள்ளம் உடனே தணிந்தது. கம்பருக்கு பல ஊர்கள் பரிசாக கிடைத்தன. ஸோ பாட்டு பாடியே கம் என்ன பண்ணியிருக்காரு, வெள்ளத்தை நிறுத்தியிருக்கிறாராம். சுந்தரும் காவிரியும் சுந்தரர் சுந்தரரும் காவிரியும். மலைநாட்டு மன்னர் சேரமான் சுந்தரருக்கு நண்பராவார். அதாவது மலைநாட்டு மன்னர் சேரமான் வந்து சுந்தரருக்கு நண்பர். இருவரும் காவிரியின் பல தலங்களையும் வழிபட்டு திருக்கண்டியூருக்கு வந்தனர். திருக்கண்டியூர்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கும். அப்போது சேர மன்னர் அங்கு திருவையாற்றை கண்டு அதை தரிசிக்க விரும்பினார். திருவையாறும் தஞ்சாவூர் சைடு தான், கும்போணமும் தஞ்சாவூருக்கு இடையில இருக்கும். ஸோ அந்த திருவையாற்றை தரிசிக்க விரும்பினாராம். காவிரியில் பெருவெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்போது காவிரி ஆற்றுல ரொம்ப வெள்ளம் ஓடி இருக்குது. அப்பொழுது சுந்தரர் என்ன பண்ணியிருக்காரு, பரமும் பரிசு என்னும் பதிகம் பாடினார். உடனே சிவபெருமான் ஓம் என்று கூறி அருளினார். உடனே அங்கேருந்து சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, ஓம்னு சத்தம் கொடுத்தாராம். காவிரியும் இடையே பிரிந்து வழிகாட்டியது. ரெண்டா அப்படியே பிரிஞ்சு இருக்குது. அவர்கள் இருவரும் அக்கரையை அடைந்ததுடன் மீண்டும் காவிரி முன்போல் ஓடியது. இவங்க காவிரியை கடக்கிறதுக்காக இடம் விட்டு இவங்க அந்த காவிரி நதியை கடந்த உடனே திரும்பவும் தண்ணி போக்குவரத்து ஆயிருச்சாமா. சோழனும் காவேரியும். சோழ மன்னன் காவிரியில் நீராடும் போது முத்துமாலை நீரில் மூழ்கிவிட்டது. உடனே அவன் சிவ சிவனை நோக்கி, நிர்மலா நீயே ஆரங்கொள்ளுக என வேண்டினான். ஓகே, சோழ மன்னன் வந்து காவேரியில் குளிக்கும்போது அந்த முத்துமாலை வந்து தண்ணியில் அடிக்கப்பட்டுருச்சு. அவர் உடனே சிவபெருமான நோக்கி என்ன சொல்ற, நீங்களே ஆரங்கொள்ளுங்க, நீங்களே அணிஞ்சுக்குங்க அப்படின்னு வேண்டினானாமா. பிறகு காவிரி நீர் கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் போது இறைவனது திருமுடியில் அம்முத்துமாலை வந்து விழுந்தது. அப்படியே தண்ணி எடுத்துட்டு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களே, அப்போ சாமி மேலே வந்து விழுகுது. சுந்தரர் பாடிய ஒரு தேவார பாடலில் கருத்து சொல்லப்பட்டுள்ளது. ஸோ இதை சொல்லியிருக்கிறாராம். அடுத்தது ஆதிமந்தியாரும் காவிரியும்.
ஆட்டனத்தி ஆதிமந்தின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, கரிகாலனுடைய பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஆதிமந்தியாரின் கணவர் ஆட்டனத்தி ஒரு சிறந்த கலைஞன். ஒரு முறை அவன் கரிகாலனுடன் சேர்ந்து சென்று காவிரியில் இறங்கி ஆடினான். அவனது ஆட்டத்தை கண்டு மயங்கி அவனது அவனது அவனை தன்னுள் காவிரி ஒளித்து வைத்து கொண்டது. ஆதிமந்தியார் மிகவும் வருந்தினார். மருதி என்னும் நல்லாள் காவிரி ஆற்றில் புகுந்து ஆட்டனத்தியை மீட்டு தந்தார். இது அழகாக ஒரு கதையாக இருக்குது பாருங்க. ஸோ ஆதிமந்தியாரின் கணவர் தான் ஆட்டனத்தி. அந்த அம்மா அந்த ஆட்டனத்திங்கிறவர் வந்து கணவர் தானே, அவர் ஒரு நல்ல நடன கலைஞர் போல் இருக்கு. அவர் ஒருக்கு என்ன பண்ணியிருக்காருன்னா கரிகாலனோட சேர்ந்து காவேரியில் போய் டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. அந்த இந்திர விழாலாம் நடக்கும் அப்போது. அப்போ வந்து அவருடைய டான்ஸில் மயங்கின அந்த காவேரியை வந்து அவரை ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்களாம். அப்போ வந்து ஆதிமந்தியார் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ மருதிங்கிற ஒரு பொண்ணு தான் என்ன பண்ணியிருக்காங்க, காவேரி ஆற்றுக்குள்ளே போய் அவரை மீட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ முடிவுரை, காவிரி கரையில் பல திருத்தலங்கள் உள்ளன. திருவரங்கம் ஒரு சிறந்த வைணவ தலமாகும். ஸோ அதாவது இந்த காவிரி திருத்தலங்கள் நிறையா இருக்குது கரையில். அதே மாதிரி நம்ம ஸ்ரீரங்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து ஒரு சிறந்த வைணவ தலம். திருவையாறு சிறந்த திருத்தலமாகும். அதேமாதிரி திருவையாறும் ஆற்றோரத்தில் அறந் அமைந்த ஒரு சிவத்தலம். இங்கு ஆண்டுதோறும் இசை விழா நடைபெறுகிறது. ஓகே, அது வந்து என்னமோ கீர்த்தனைன்னு சொல்லுவாங்க, அவர் பேர் வர மாட்டேங்குது, தியாகராஜர் கீர்த்தனைன்னு சொல்லிட்டு பதினஞ்சு நாள் கிட்டத்தட்ட என்ன எத்தனையோ நாள் அங்கே உற்சவம் நடக்கும். அந்த ஆற்று கரையில் கூட எல்லாம் உட்காந்து ஆற்றுல உட்காந்து பாடுவாங்க, காவிரி ஆற்றுலேயே உட்காந்து கீர்த்தனைகள்லாம் பாடுவாங்க, பஞ்சகீர்த்தனைகள்லாம். ஸோ இலக்கியங்களால் புகழப்படும் காவிரி கடலையும் புனிதப்படுத்தும் தன்மை மிக்கதாகும். இப்படி இலக்கியங்களால் பெயர் பெற்ற இந்த காவிரியானது கடலையும் சேரும்போது அந்த கடலே புனு புனிதத்தன்மை அடைதான். அப்படிப்பட்ட வல்லமை கொண்டதான் இந்த காவேரி. ஓகேவாம்மா? சரி, இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் குட்டீஸ்.